இன்னைக்கு 5 கிலோ மீனை பிடிச்சு
பாதி மீன் குழம்பு வச்சு
மீதி இருக்க பாதி மீனை கேரளா ஸ்டைல் அப்படியே ஃப்ரை பண்ணி 3 பேரும் சாப்பிட போறோம். இன்னைக்கு ஒரு கட்டு.
வாங்க பார்க்கலாம்.
இந்த மீனெல்லாம் தான் நம்ம வாங்க போகிறோம். ஆத்து மீன் ரெடி ஆகிவிட்டது.
நாங்கள் மீன் வாங்க பரிசல்ல வந்திருக்கோம்.
பரிசில் வந்து தான் மீன் வாங்கணுமா, இல்லை மீன் வாங்குறப்ப எங்களை ஒரு ரவுண்ட் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னியா?
மீனும் வாங்கிட்டு எங்களை ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கோம்.
டொன் டொடங். இதுதான் கார்த்திகா மேடம்.
இங்கே ஒரு பிள்ளை வந்து தூங்காத லீவ் விட்டோடனே பரிசல்லன்னே எந்திரிச்சு ஓடியே எந்திரிச்சு 6 மணிக்கெலாம்.
இந்த அண்ணா தான் வந்து எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கரையில் கொண்டு போய் சேர்க்க போகிறாரு. ஏன்னா எங்கள் 3 பேருக்குமே நீச்சல் தெரியாது.
ஆமா.
இப்போ இதுதான் ஆத்துக்கு நடுவாண்ட சுத்துறது. அங்க ஒருத்தி பயந்து நடுங்குறா. அண்ணான்னு தான் அவர் நிறுத்திட்டாரு. பயந்தாங்குழி பக்கோடா.
ஐயோ, அவ கண்ணுல மீதி தெரியுது, வீடியோ எடுக்காட்டி தெரியல.
No no no.
செம ஜாலியா இருக்குது. நானா ஏங்கண்ணா அதுங்களும் போறீங்க?
வேலை இருக்குதுங்க. அடுத்த வேலைக்கு.
அந்த அண்ணனுக்கு வேலை இல்லையா?
ஜாலியா இருக்குல்ல?
செம ஜாலியா இருக்குது. மீன் கழுவ போறோம்.
அச்சசல் மீன் கறியே தான்.
அதான் மீன் கறி ஆக்கிட்டீங்களா?
லலிதா மேடம் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுல எக்ஸ்பர்ட்டு.
ஆமா.
இன்னைக்கு மீன் குழம்பு அவங்க வைக்காங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
யாராருக்கு மீன் குழம்பு பிடிக்குமா? வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
வாங்க கண்டிப்பாக. அல்வா துண்டு பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஃப்ரெஷ் மீன் ஆற்றுலேருந்து இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தது. அல்வா துண்டு மாதிரி இருக்குது.
இப்போ மீன் குழம்பு வைக்க புளி ஊற வச்சுக்கலாம்.
இன்றைக்கும் ஒரு வேட்டை தான், செம்ம வேட்டை தான். நெல்லிக்காய் போய் ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க. நம்ம வழக்கம் போல் அதை சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டோம்னா
வாய் வரவளுக்கு எடுக்கணும். ஏ வாயில வெள்ளம் ஊறுதுடி, தங்களுக்கும் கொடுடி.
இந்தா.
எனக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குது,
கொஞ்சம் பழுத்துருச்சுல.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இதில் வந்து ஒரு திருட்டுத்தனம் பண்ண போகிறோம். மிளகாத்தூள் தான் போடணும். ஆனால் மிளகாத்தூளுக்கு பதிலாக வரமிளகாயை ஊற வச்சு அரைச்சி போட போகிறோம். காரணம் என்ன தெரியுமா? நல்லா fish ஃப்ரை வந்து சக்கச்சவேர்னு சூப்பராக பார்க்கும்போதே அப்படியே ஆளை இழுக்கணும். அதுக்காக சீடெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம கலர் பவுடர்லாம் போடலாம். கலர் பவுடர் போட்டால் தான் ரெட் கலர் வரும். ஆனால் உடம்புக்கு தான் கெடுதல் இல்லையா? அதனால் கலர் பவுடர் போடக்கூடாது. இது வந்து நேச்சுரல் ஃபுட் கலர்.
மீன் குழம்பு வைக்க வெங்காயம் அலசிக்கலாம். மீன் பொரிக்க இஞ்சி பூண்டு அலசிக்கலாம். இப்போ மீன் குழம்பு வைக்க வெங்காயம் வணக்கிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
என்ன அதில் பூண்டும் திருட்டுத்தனமாக ஒளிஞ்சிட்டு இருக்குது?
பூண்டு 2 போடணும், பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி 2 போடணும். இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். 3 தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ நாம் கேரளா மீன் ஃப்ரைக்கு தேவையான பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, சோம்பு, இது குருமிளகு, வர மிளகாவும் மஞ்சத்தூள், உப்பு.
குருமிளகா வரமிளகா ஊற வச்சுருக்கோம்.
இதுதான் இன்க்ரீடியண்ட்டு கேரளா மீன் ஃப்ரைக்கு.
ம் ம் ஓகே
எல்லாம் ஃபைனாக அரைச்சி நல்லா தேய்ச்சி மசாலா தேய்ச்சி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு மீன் ஃப்ரை. ஓகே, நம்ம கேரளா மீன் ஃப்ரை பண்ண போகலாம் வாங்க.
ஓகே.
வெங்காயம் வணங்கிருச்சு, மசாலா சேர்த்துக்கலாம். மீன் மசாலா குழம்புக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தூள்.
அடுப்பு எரியுதா? ஆஃப் பண்ணிட்டியா?
ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டில் இருந்தாவே போதும்.
ஓகே
இப்போ அப்படியே ஒரு வணக்கு வணக்கி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் வச்சு குழம்பு தாளிச்சிக்கலாம்.
ஓகே
இன்றைக்கி நாம் லலிதாவோட ஸ்பெஷல் மீன் குழம்பு சாப்பிட போகிறோம்.
டன்.
லைட்டாக கொஞ்சம் ஜீரக மிளகு சேர்த்துக்கலாம்.
ரெடி, 1 2 3 ஸ்டார்ட்.
யாரை நினச்சிட்டு ஜெஸ்ஸி உடைக்கிற?
அஸ்ரப்பா நான் வர சொல்கிறேன்.
நான் உங்களை ரெண்டு பேரும் தான் நினச்சேன்.
ஓகே ஓகே. அந்த தேங்காய் தேங்காய் தண்ணி எடுத்து, தேங்காய் தண்ணி எடுத்துருவா.
ஓகே, எனக்குதான் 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 எனக்குதான்
எடுத்து வாடி,
தேங்காய் தண்ணி எனக்கு தான்.
எனக்குதான் வேணும்.
கொஞ்சம் கொடு எனக்கு கொஞ்சம். ம்
மிளகு, சின்ன வெங்காயம் போட்டு, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு, கருவேப்பிலை,
கருவேப்பிலை, அப்புறம் சோம்பு,
சோம்பு, மிளகாயை ஊற வச்சு
மிளகாயை ஊற வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசையை தூண்ட போகிறோம். ரெட் கலரில் காமிச்சு.
இவருங்க எவ்வளோ இப்போவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ மீன் குழம்புக்கு தேவையான தேங்காய் எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு வணக்கி வச்ச மசாலா ஆறிடுச்சு, போட்டு அரைச்சிக்கலாம்.
அப்படியே ஃபுல்லாக மீனுக்குள்ளார போட்டு ஒரு குலுக்கு குலுக்கி மசாலாவை தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் நாம் ஊற வச்சு பொரிச்சா Kerala fish fry ready.
Kerala fish fry ready. இவனை வந்து ஃப்ரை பண்ணி எண்ணெயில் போட்டு குளிப்பாட்டி வறுத்தெடுத்து சாப்பிட போகிறோம். இங்கே இருக்கானுங்கள்ல இவனுங்களை வந்து குழம்புல போட்டு ஊற வச்சு சாப்பிட போகிறோம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா புளி எல்லாம் கலக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வணங்கிருச்சு, இது ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
இதுலேயே புளியும் ஊற்றி வச்சிருக்கிறியா கரைச்சி?
ஆமாம், நல்லா ஒட்டுக்காத ஊற்றி வைப்பேன்.
Okay okay. லலிதாவோட ஸ்பெஷல் மீன் குழம்பு ரெடியாக போகுது. சீக்கிரம் எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது மீன் குழம்புக்கு, புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு கொதிச்சிருச்சு, இனி மீன் போட்டுக்கலாம்.
இந்த மீன் எனக்கு
அந்த பெத்த பீஸு எனக்கு.
மீன் போட்டாச்சு. ஒரு கலர் கலரி மூடி வச்சுக்கலாம்.
உப்பு காரம் எல்லாமே பார்த்தாச்சுல்ல?
பார்த்தாச்சு.
Okay done.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நீ குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஃப்ரை ஆகிடும்ல. மீன் போட போகிறேன். மீன் நல்லா மீன் ஃப்ரை ஆயிடுச்சு. கேரளா மீன் ஃப்ரை ரெடி.
நல்லா லலிதாவோட ஸ்பெஷல் மீன் குழம்பு. அப்படியே எப்படிக்கா ஒரு 2 பீஸை போட்டுட்டு அப்படியே குழம்பு.
அது எனக்கு தான் வேணும்.
இப்படி பிணைஞ்சு
செம்ம டேஸ்ட்டுங்க.
இதில் ஒரு குழம்பு மீன் ஒரு பீஸை வச்சு ஃப்ரை பண்ணதை கொஞ்சம் பிச்சு இதில் வச்சு
இதில்
சூப்பர் டேஸ்ட்டு. இந்த குழம்புக்கும் இந்த புளிப்புக்கும் அந்த ஃப்ரை பண்ணது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. கலர் பவுடர் அது மாதிரி எதுவுமே சேர்த்தவே இல்லை. உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அவ சொன்ன இதை தான் நானும் சொல்லணும். சூப்பராக இருக்குதுங்க. அதே இன்க்ரீடியன்ட் தான்.
குழம்புக்கு வேறு மசாலா போட்டிருக்கோம், அதே இல்லை. ஜெஸி,
என்னடி
என்ன ஒரு சவுண்டுமே இல்லாத இருக்கா?
இந்த மீன் குழம்பு இல்லை, இந்த முள்.
எப்பயும் ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருப்ப,
இன்னைக்கு மீன் முள்ளோட போராடிட்டு இருக்கிறோடி நான்.
என்னாச்சு?
மீன் குழம்பு, மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் முள்ளாக இருக்குது. முள்ளு பார்த்து சாப்பிடணும்.
ஆற்று கரும்புலி மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் முள் கொஞ்சம் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முள்ளெல்லாம் பார்த்து எடுத்து கொடுங்க. ஆனால் குழம்பு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே குழம்பு நாங்கள் நிறுத்திட்டோம். மசாலா வந்து மீனுக்குள்ளே இறங்கும், மீனோட ஃப்ளேவர் வந்து குழம்புல இறங்கும். அதனால நிறுத்திட்டோம். சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஊறி
மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்றத பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
கண்ணு தட்டத்தை தவிர வேற எங்கேயும் போக மாட்டேங்குது.
காரணம் முள்ளு.
முள், மீன் முள்.
முள்ளு மாட்டினா அவ்வளோதான்.
இதை ஊறி அப்படியே தொட்டோடனே அப்படியே லட்டு மாதிரி அப்படியே வருது.
முள்ளை பார்த்து சாப்பிட்றேன். இங்கே பாருங்க, சரிதா தட்டில் முள்ளை பாருங்க எப்படி இருக்குது. இதெல்லாம் அவன் சாகசிகமாக எடுத்து வச்ச முள்ளு.
ஏண்டி சிக்கனை தின்னாலும் எலும்பு ஃபுல்லாக வச்சு.
ஆமா, சிக்கன் சாப்பிட்டாலும் எலும்பு ஃபுல்லா ஓரமா இருக்கும், மட்டனுக்கும் இருக்கும், இப்போ மீனுக்கும் கரெக்டாக வச்சிருக்குது.
அதுவும் மீனை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட குழம்புல போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஃபுல்லாக இருக்க எல்லா சத்துமே வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் ஆற்று மீன் கிடச்சா வாங்கி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அதுவும் ஃப்ரெஷ் மீன்.
ஆமாம், லோகு வாங்கி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டாய்க்குன்னு அமுத்துங்க. Thank you.
Thank you.